இந்த பொண்ணு அடி அடின்னு அடிச்சு சித்திக்காரி சொல்றா, வீட்டுல பணம் இல்ல, எங்கேயாவது வேலை செஞ்சு பணம் கொண்டு வான்னு சொல்லி வீட்டை விட்டு துரத்தின்னு போயிடுறா. அதுக்கப்புறம் இந்த பொண்ணு அழுதுகிட்டே வேலை தேடி போக ஆரம்பிக்கிறா. அப்ப அந்த இடத்துல ஒரு வயசானவர் நிக்கிறாரு. உடனே அவர்கிட்ட போயிட்டு எனக்கு ஏதாவது வேலை இருந்தா போட்டு தாங்கன்னு சொல்லும் போது அந்த வயசானவர் சொல்றாரு, என்ன வேலையா இருந்தாலும் செய்வியாமான்னு. அப்ப இந்த பொண்ணு ஆமாங்கிறா. அதுக்கப்புறம் இந்த வயசானவர் சொல்றாரு, உனக்கு அப்பா அம்மா யாருமே கிடையாதா, அதனாலயா வேலைக்கு வரேன்னு. அப்பா இருக்க விஷயத்த சொன்னா வேலை கொடுக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு யாருமே எனக்கு இல்லைன்னு சொல்றா. அதுக்கப்புறம் அவரு அந்த பொண்ணை கூட்டிட்டு அவரோட வீட்டுக்கு போயிட்டு மனைவி கிட்ட சொல்றாரு, தனியா வீட்டு வேலை செஞ்சு ரொம்ப கஷ்டப்படுறதுன்னு, அதனால அந்த பொண்ணை வேலைக்கு வச்சுக்கன்னு சொல்லும் போது மனைவியும் சரிங்கிறா. அதுக்கப்புறமா அந்த பொண்ணு வீட்டு வேலை எல்லாம் பார்த்ததுக்கு அப்புறமா அந்த வயசானவர் கொஞ்சம் பணத்தை அந்த பொண்ணுக்கு கொடுக்குறாரு. உடனே அந்த பொண்ணு அந்த பணத்தை எடுத்துக்கொண்டு போய் சித்தி கிட்ட கொடுத்து, சித்தி எனக்கு பசிக்குது சாப்பாடு கொடுங்கன்னு சொல்லும் போது உடனே சித்திக்காரி பணம் கொண்டு வந்து கொடுத்த திமிர்ல சாப்பாடு வேற கேட்கறியான்னு சொல்லிட்டு இந்த பொண்ணு அடிக்கிறாங்க. அதுக்கப்புறமா பழைய சோறை கொண்டு வந்து கொடுத்து இந்த சாப்பாடை நீங்க ரெண்டு பேரும் சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. அதுக்கப்புறமா அடுத்த நாளாவது இந்த பொண்ணு மறுபடியும் அவங்களோட வீட்டுல போய் வேலை பார்க்கறா. அப்படி வேலை பார்த்துட்டு பணம் கேட்கும் போது அந்த வயசானவர் சொல்றாரு, உனக்கு தினமும் என்னால பணம் கொடுக்க முடியாது, அதனால ஒரு மாசத்துக்கு 1000 ரூபாய் கொடுக்குறேன், அப்ப மட்டும் பணம் வாங்கிக்கமான்னு சொல்லும் போது இந்த பொண்ணு சரின்னு சொல்லிட்டு அங்க இருந்து வரா. இப்படியே நாட்களும் ஓடுது. இந்த பொண்ணு அவங்களோட வீட்டுல போய் வேலை பாக்குறா. அதுக்கப்புறமா மாச சம்பளமா இந்த பொண்ணுக்கு 1000 ரூபாய் பணத்தை கொடுக்கும்போது அந்த பொண்ணு அந்த பணத்தை எடுத்துக்கொண்டு வந்து அவங்க சித்தி கிட்ட கொடுத்து, இந்தாங்க சித்தி 500 ரூபாய் பணம் கொடுக்கும்போது சித்தி சொல்றா, 1000 ரூபாய் தானே பணம் கொடுப்பாங்கன்னு சொன்ன 500 ரூபாய் பணத்தை கொண்டு வந்திருக்க, மிச்சம் 500 ரூபாய் எங்கன்னு சொல்லிட்டு இந்த பொண்ணை போட்டு அடிக்கும் போது இந்த பொண்ணு சொல்றா 500 ரூபாய் தான் கொடுத்தாங்கன்னு. அதுக்கப்புறமா அப்பா கிட்ட போகும்போது அப்பா சொல்றாரு 500 ரூபாய் கொடுத்தாங்கன்னு. அப்ப இந்த பொண்ணு சொல்றா, இல்லப்பா மிச்சம் 500 ரூபாய் பணத்துக்கு உங்களுக்கு மருந்து வாங்கிட்டு வந்திருக்கேன்னு சொல்லிட்டு மருந்து கொடுக்கும்போது இதை பார்த்து அப்பா சொல்றாரு, அந்த பணத்தை சித்திக்கிட்டே கொடுத்திருந்தா அவங்க வாங்கி தந்திருப்பாங்க தானேன்னு. அப்ப இந்த பொண்ணு சொல்றா, உங்களோட மருந்து முடிஞ்சு ரொம்ப நாள் ஆச்சு, சித்தி எல்லா பணத்தையுமே செலவு பண்ணிடுறாங்க, அதனால தான் அவங்களுக்கு தெரியாம அந்த பணத்தை வச்சு மருந்து வாங்கிட்டு வந்தேன்னு. இதை கேட்ட அப்பா ரொம்ப சந்தோஷப்படும் போது இதெல்லாம் கேட்டுங்க இந்த சித்திக்காரி என்னையவே ஏமாத்தி உன் அப்பனுக்கு மருந்து வாங்கிட்டு வந்தியான்னு சொல்லிட்டு அந்த மருந்தை புடுங்கி இவன் உயிரோட இருந்து என்னத்தை கிழிக்க போறான்னு சொல்லிட்டு அந்த மருந்தை கொண்டு போய் குப்பை தொட்டியில போட்டுடுறாங்க. அதுக்கப்புறமா அந்த பொண்ணு அழுதுகிட்டு, அப்பா சித்தியோட குடும்பம் தாங்க முடியல, அதனால நம்ம வீட்டை விட்டு போயிருவோம்னு சொல்றா. அதுக்கப்புறமா அடுத்த நாளாவது இந்த பொண்ணு சித்தியோட ரூமை மூடிட்டு அப்பாவும் பொண்ணும் தப்பிச்சு அங்கிருந்து போறாங்க. இதை பாத்தீங்கன்னா சித்தி பாத்துட்டு இருந்துட்டு பின்னாடியே வரா. அந்த நேரம் இந்த பொண்ணு மயங்கி கீழே விழுந்துடுறா. அப்ப சித்தி வந்து சொல்றா, அவ மயங்கி சாக போறா, வீட்டை கூட்டிட்டு வான்னு. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா சித்திக்காரி சொல்றா, இனிமே என்னை ஏமாத்திட்டு வீட்டை விட்டு தப்பிச்சு போக பாத்தீங்கன்னா உங்க ரெண்டு பேரையுமே கொன்னுருவேன்னு. இதை கேட்ட அந்த பொண்ணு ரொம்பவே கோவப்படுறா. அதுக்கப்புறமா அடுத்த நாளாவது இந்த பொண்ணோட மூஞ்சில தண்ணி அள்ளி ஊத்தி வேலையை பாருன்னு சொல்லும் போது இந்த பொண்ணு முறைச்சு பாக்குறா. இதை பார்த்த சித்தி என்னடி முறைச்சு பாக்குறேன்னு சொல்லும் போது உடனே இந்த பொண்ணு சித்தியை போட்டு அடிக்க ஆரம்பிக்கிறா. அதுக்கப்புறமா அந்த பொண்ணு சொல்றா, எங்க அப்பாக்காக தான் உன்னை எதுவுமே பண்ணாம இருந்தேன், என் அப்பாவே சாக சொன்னதுக்கு அப்புறமா நீ எனக்கு முக்கியம் இல்லைன்னு சொல்லிட்டு சித்தியை போட்டு அடி அடின்னு அடிக்கிறா. சோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த பொண்ணு பண்ணது சரியா தப்பாங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிருங்க.